நிறைய பேர் ரொம்ப ஸ்வீட்டான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. I am very glad. அதாவது என்னோட ரெசிபீஸ் எல்லாம் நான் சொன்ன ரேஷியோவில் ட்ரை பண்ணிட்டு ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் இது வந்து இந்த மாதிரி ரெசிபிஸ் நான் எதுக்காக இப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், உங்களுக்கு கொண்டு வரேன் அப்படின்னா, நான் வந்து when I started cooking, அதாவது ஆஃப்டர் my mom's death, அதாவது அவங்க என்னை விட்டு போனதுக்கு அப்புறமா I had a very difficult time wherein எனக்கு குக்கிங் ஜாஸ்தி தெரியாது. ஸோ எனக்கு வந்து நிறைய I have to do a lot of research for cooking. நிறைய பேர்கிட்ட கேட்குறது, பேசிக்கலி சிப்ளிங்ஸ் கிட்ட கேட்குறோம் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கேட்குறோம். அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரெசிபிஸ்லாம் சொல்லுவாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அம்மாவோட டச் வராதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் இருக்கும். ஸோ போக போக நம்மளே நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கும் போது அம்மாவோட கைமணம் நம்மளோட ஃபுட்லேயும் கண்டிப்பாக வரும். அது வந்து நம்ம கற்றுக்கிறதுல தான் இருக்கு. So we have to do like quick லேர்னிங்காக இருக்கணும், ஆஸ் வெல் ஸ்மார்ட் லேர்னிங்காக இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ரெசிபிஸ் உங்களுக்கு நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன். கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் இந்த சென்ஸ், அதாவது நிறைய there are lakhs and crores of recipes. அதில் வந்து உங்களுக்கு ஸ்மால் டைம் டியூரேஷனில் நீங்கள் வந்து எப்படி குவிக்காக அதை வந்து ஈஸியாக பிக்கப் பண்ணிட்டு குக் பண்ண முடியுன்ற மாதிரி ஐடியாஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.